Thanga, what day is today? What day is today? Which month? August, September. என்ன நடக்குது இந்த மாசம்? என்ன மாசம்? கிரீஷ், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். கிரீஷ், stand up. ஆ, இவன் தான் கிரீஷ். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். Which month? Okay, இந்த மாசம் அக்டோபர் மாசம் இருக்கு இல்லையா? இந்த மாசம் நம்ம எதை பத்தி படிக்கிறோம்? தண்ணிகள், தண்ணியை பத்தி படிக்கிறோம். எதை பத்தி படிக்கிறோம்? சரி, ஓகே, தண்ணியை பத்தி படிக்கிறோம்ல. தண்ணிக்கு என்ன தங்கம் இங்கிலீஷ்ல? தண்ணிக்கு என்ன இங்கிலீஷ்ல? சரி, இப்போ நான் கேட்பேன், தண்ணி எதுக்கெல்லாம் யூஸ் பண்றீங்க நான் கேட்பேன். எல்லாரும் கையை கட்டுங்க. Hold your hand. கையை கட்டுங்க எல்லாரும், கையை கட்டு. ஆ, இரு, ஒண்ணுதான். ஃபர்ஸ்ட் நான் மோகிதாவை கேட்கிறேன். மோகிதா, தண்ணி எதுக்கு நீ யூஸ் பண்ணுவ?
தண்ணி சீக்கிரம்
எதுக்கு யூஸ் பண்ணுவ தண்ணிய?
நான் குடிக்குவேன்.
குடிக்க. Very good. Hasini, நீங்க தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
ஊற்று பண்ணுவேன்.
ஆ,
தண்ணி ஊற்று பண்ணுவேன்.
வீட்டுக்கு போக போறியா? தங்கம், நீங்க தண்ணி எதுக்கு தங்கம் யூஸ் பண்ணுவீங்க?
டீச்சராக தழுவேன்.
ஆ,
டீச்சராக தழுவேன்.
புரியல.
காய் தழுவேன்.
காய்கறி. வெரி குட் தங்கம். இங்க பாருங்க தங்கம், நீங்க எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
நான் குளிக்கிறேன்.
ஏ சூப்பர். நம்ம ஹ- அமைதியா இருங்க, நான் வருவேன். ஹர்னி குட்டி, நீங்க தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க? ஹர்னி ஒரு வாரம் லீவு, பர்த்டே போய் இப்பதான் வந்திருக்காங்க. தங்கம், நீங்க எதுக்கு தண்ணி யூஸ் பண்ணுவீங்க?
பாட்டுப்ப.
ஆ,
கழுவுடுக்கு.
எந்த கழுவுறதுக்கு?
பாட்டோட கழுவுடுக்கு.
சூப்பர், கிளாப் பண்ணுங்கடா. பாப்பா, நீ எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க தண்ணிய?
நான் வீடு தெளிக்க யூஸ் பண்ணேன்.
ஏ வெரி குட். வீடு துடைக்கிறதுக்கு. என்னத்த?
நானும் அம்மாக்கு தண்ணி போவேன்.
அம்மா கிட்ட கொண்டு போறீங்களா?
நான் நாய்க்கு தான் போவேன்.
நைட் தான் போவீங்களா? நீ குட் கேர்ள் ஆச்சு, எனக்கு தெரியுமே. பாப்பா நைட் தான் போவாங்க. அப்புறம் தங்கம், விதனியா தங்கம், நீங்க என்ன தங்கம்?
குளிக்க.
குளிக்க. சூப்பர் தங்கம். நீங்க தண்ணி என்ன யூஸ் பண்ணுவீங்க?
காய் கழுவ.
காய் கழுவ. வெரி குட். நீங்க தங்கம்?
குளிக்க.
வெரி குட். நீங்க தங்கம்? யாரும் சொல்லாத சொல்லு தங்கம்.
அரிசி வேக.
ஆ, அரிசி. கிளாப் பண்ணிடுங்க. Super super. தங்கம், நீங்க எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க? ஆ, காய் கழுவ.
காய்
ஓகே. கவி, நீங்க எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
பாத்திரம் கழுவ.
சூப்பர். தங்கம், நீங்க எதுக்குமா யூஸ் பண்ணுவீங்க?
காய் கழுவ.
ஆ, சவுண்டா சொல்லுங்க.
காய் கழுவ.
கை கழுவ. ம், வெரி குட். நீங்க எதுக்கு தங்கம் யூஸ் பண்ணுவீங்க?
கை கழுவு.
சொன்னதே சொல்லக்கூடாது, வேற சொல்லுங்க. எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க தண்ணிய?
அரிசிக்கு.
அரிசிக்கு. ஓகே, நீங்க என்ன பண்ணுவீங்க தண்ணிய?
வீடு துடைக்க.
வீடு துடைக்க. Very good. Sivathmika குட்டி, நீங்க எதுக்கு?
குளிக்க.
குளிக்க. நீங்க?
விலங்கு குடிக்க.
ஆ, விலங்குகள் குடிக்கவா?
விலங்கு குடிக்க.
சூப்பர். நீங்க?
குடிக்கல.
டேய் சொல்லுடா, எதுக்குடா தண்ணியை யூஸ் பண்ணுவ?
தண்ணி இல்லை.
எதுக்குடா யூஸ் பண்ணுவ? பூரை பண்ணா எதுக்கு use? All of you keep quiet. தங்கம், நீங்க எதுக்கு தங்கம் யூஸ் பண்ணுவீங்க? சரி, நம்ம பூரை எது சொன்னாலும் ஆப்போசிட்டா சொல்லுவா. தங்கம், நீங்க?
அரிசி கழுவுக்கு.
அரிசி கழுவுறதுக்கா? வேற எதுவும் கழுவ மாட்டீங்க, அரிசி தான் கழுவீங்களா? தங்கம், நீங்க?
பாத்திரம் கழுவுறது.
சூப்பர், பாத்திரம். கார்த்திக் தம்பி, நீங்க சொல்லுங்க.
குளிக்க.
குளிக்க. தங்கம், திருக்குமரா, என்ன தங்கம் நீங்க என்ன பண்ணுவீங்க? தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? சவுண்டா சொல்லுங்க தங்கம். குடிக்கிறதுக்கா? சூப்பர். தங்கம், நீங்க சொல்லுங்க. பிரதீசா குட்டி.
இருக்கு இருக்கு வீடு துடைக்கணும்.
ஆ, எதுக்கு? வீடு வீடு துடைக்கணுமா? தங்கம், கிரீஷ் தங்கம், நீங்க சொல்லுங்க தங்கம்.
வீங்களுக்கு.
விலங்குகளுக்கா? சூப்பர். அப்புறம்?
குளிக்கிறது.
குளிக்கிறதுக்கு. அப்புறம்?
குடிக்கிறது.
குடிக்கிறதுக்கு. Very good. நீங்க சொல்லு தங்கம். குடிக்கிறதுக்கு வேற எதுக்குமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோமா தண்ணிய? நீங்க சொல்லுங்க தங்கம்.
தண்ணி குடிக்க.
தண்ணி குடிக்க. அப்புறம் நீங்க?
கை கழுவ.
கை கழுவ. வெரி குட், கிளாப் பண்ணிடு. இவளை கூட பரவாயில்ல, மாத்தி சொல்லிட்டான். நீங்க? நீங்க தண்ணி அமைதி உட்கார் தங்கம். தங்கம், நீங்க எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க? குடிக்க. அசாந்த், நீங்க எதுக்கு தங்கம் யூஸ் பண்ணுவீங்க? குடிக்க. Very good.
தண்ணி.
தங்கம் இருங்க தங்கம். இங்க பாருங்க எல்லாரும், இந்த மோகிதா குட்டிய பாத்தீங்களா? அடங்கவே அடங்காது. நீ நீ ரிப்போர்ட் பண்ணாத, ரிப்போர்ட் பண்ணாத. ஹாசினி குட்டி வா தங்கம். எங்க ஹாசினி குட்டி, மோகிதா குட்டி ரொம்ப குறும்புங்க, பாத்துக்கோங்க. குறும்பு பண்ண மாட்டீங்களா? ஹாசினி ரொம்ப குறும்பு பண்ணாதான். சாரி மோகிதா, மோகிதா குறும்பு பண்ண மாட்டீங்களா? குட் கேர்ளா? ஆ ஓகே தங்கம், கவனிங்க. ஒன், எது எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்? கை கழுவுறதுக்கு, குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு. யாராச்சும் சொன்னீங்களா? பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்க, அப்புறம் மரம் செடி கொடிக்க தண்ணி தேவைப்படுமா தேவைப்படாதா?
ஓகே.
என்னை பவையா பாக்குறா.
பவ்யா பார்க்கட்டும். நீ பார்த்தாலே இப்ப என்ன ஆன? ஐஸ் மாதிரி கரைஞ்சிட்டியா? ஐஸ் மாதிரி கரைஞ்சிட்டியா?
கரண்ட்ல.
கரைஞ்சிட்டியா? கரைஞ்சியா கரையிலையா?
கரண்ட்ல.
சரி உட்காரு. சரி ஓகே தங்கம். சரி ஓகே. இன்னைக்கு நம்ம தண்ணியை பத்தி யூஸ் பண்றது எதுக்கே யூஸ் பண்றேன்னு கத்துக்கிட்டோமா? கத்துக்கிட்டோமா கத்துக்கலையா? என்னக்கா வேணும்? சோறு வேணுமாக்கா? அக்கா இப்போதாக்கா பத்தரை மணி ஆகுது. உக்காருக்கா, நான் போய் பாத்ரூம் கூட்டு போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட வைக்கிறேன். உக்காருக்கா, உக்காருக்கா, ப்ளீஸ்க்கா.